Taste Daily. Taste the Daily.
Varahi என்கின்ற நாமமும் இருக்கும். இதில் வரக்கூடிய வாராகிக்கு ஆதி யார்? யோசிக்கணும் இல்லையா? என்ன நீங்க மான்னு சொல்லிட்டு மனசுல பட்டதெல்லாம் சொல்லிட்டு போறேன்னு கூட நிறைய பேருக்கு தோன்றலாம். தர்மம் தர்மம் இது ரெண்டும் கலந்ததுதான் நம் வாழ்க்கை. எல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க, சனீஸ்வர பகவான் தண்டனை அளிக்கின்றார். எண்ணம் தான் வாராகி. நீ எண்ணத்துல என்ன ரூபம் கொடுக்குறியோ அதே ரூபத்துல முன்னாடி வந்து நிப்பா. கிராமத்துக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கல்லை வெடிச்சுட்டு இவர்கள் தான் சப்தமாதர்கள் என்று வழிபட்டு வருவது ஒரு ஐதீகமாகவே இருக்கும். அதில் பார்த்தீர்களேனால் வாராகி என்கின்ற நாமமும் இருக்கும். இவர்களுக்கெல்லாம் ஒரு ஆதி என்கின்ற நாமத்தை நாம் சொல்கின்ற பொழுது இதில் வரக்கூடிய வாராகிக்கு ஆதி யார்? யோசிக்கணும் இல்லையா? கௌமாரி அப்படின்னா முருகப்பெருமான் சொல்றோம், வைஷ்ணவினா மகாலட்சுமின்னு சொல்றோம், சாமுண்டினா மகாகாளி சதிதேவியினுடைய அம்சம்னு சொல்றோம், இந்திராணினா இந்திரனுடைய சொரூபம்னு சொல்றோம். இப்படி ஒவ்வொருத்தவங்களுடைய ரூபத்தை பற்றி அங்க சொல்லி அவங்களுடைய அரூப ரூபம், அவங்களுடைய அரூப சொரூபம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி நிறுத்துறோம். ஆறு பேரை தவிர்த்துட்டு வாராகி இவள் யாருடைய அரூப ரூபம்? ஏதோ ரூபத்தினுடைய சொரூபமா தானே இருக்கணும். அப்படி இவள் தான் ஆதிசக்தி, முதல் தோன்றல். இப்பிரபஞ்சத்தின், நாம் வாழ்கின்ற இப்பிரபஞ்சத்தின், நாம் வாழ்கின்ற இந்த யுக காலத்தின் முதல் தோன்றலாக, முதல் சக்தியாக, சக்தி ரூபமாக வெளிவந்தவளே அன்னை வாராகி. varaha roopam தொடுத்து வந்ததனால் இவளுக்கு வாராகி என்ற நாமம் உண்டு.
என்ன நீங்க மான்னு சொல்லிட்டு மனசுல பட்டதெல்லாம் சொல்லிட்டு போறேன்னு கூட நிறைய பேருக்கு தோன்றலாம். இதற்கு ஒரு உதாரணத்தையும் சொல்ல நாம் கடமைப்பட்டு, ஏன்னா எது ஒரு செய்தி நாம் பக்தர்களுக்கு சொல்லணும்னா ஒரு உதாரணத்தையும் நாம் குறிச்சாக வேண்டும். இந்த உலகமே கர்மத்தின் பால் தான் இயங்குதுன்னு சிவபெருமான் முதல் அத்தனை பேருமே உரைக்க சொன்னவர்கள் தான். கர்மம், அந்த கர்மத்தின் விளைவாகவே மறுஜென்மம் மறுபிறவி என்பதைத்தான் நாம் நம்புகின்றோம். கர்மம் தர்மம் இது ரெண்டும் கலந்ததுதான் நம் வாழ்க்கை. தர்மத்தை அதீதம் புரிந்தவனுக்கு கர்மம் கிடையாது, கர்மத்தை தொலைத்தவனுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. ஆக இந்த கர்மக்காரனாக சிவபெருமானால் நியமிக்கப்பட்டவன் சனீஸ்வர பகவான். கர்மத்தை துலாபாரத்திலே அளந்து அதற்கு ஏற்றார் போல அடுத்த பிறவியையோ கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ துக்கத்தையோ வெகுமதியோ தளி த தரக்கூடிய அந்த வல்லமை பெற்றவன் சனீஸ்வர பகவான். இது நம்ம தெரிஞ்சு நிற்போம். தர்மாதிபதி யம தர்மராஜன். ஒருத்தனுடைய தர்மத்தை பொறுத்து அவனுடைய ஆயுளை நீட்டிப்பதோ குறைப்பதோ குலைப்பதோ அவனுடைய கடமை. அதனால்தான் தர்மத்துக்கு அதிபதியாக யம தர்மராஜன், இருவரும் சகோதரர்கள் தான். கர்மத்துக்கு அதிபதியாக சனீஸ்வர பகவானையே சிவபெருமான் நியமிக்கின்றார். இதில் ஒரு உண்மையான தத்துவத்தை சொல்ல வேண்டுமாகின், கர்மத்தினுடைய அளவுகோலை ராகு கேதுவின் மூலமாக அறிந்து தண்டனையோ வெகுமதியோ அளிப்பது சனீஸ்வரன் பகவானுடைய வேலை. அதனால அவன் கையில வந்து துலாபாரத்தை கொடுத்து வச்சிருப்பாங்க. போட்டி பொறாமைகளுக்கெல்லாம் அதிபதி ராகு, இச்சைகளுக்கெல்லாம் அதிபதி கேது. உன் பூர்வ ஜென்மத்தில் நீ எதை கர்மமாக கொண்டாயோ அந்த அளவுகோலை வைத்துதான் அடுத்த பிறவி நீ படுகின்ற துன்பம், இன்பம், சந்தோஷம், லாபம், நஷ்டம் எல்லாமே அந்த அளவுகோலை அளந்து தரக்கூடிய வேலை மட்டும்தான் சனீஸ்வர பகவான். எல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க சனீஸ்வர பகவான் தண்டனை அளிக்கின்றார். அவர் தண்டனை அளிக்கவில்லை. நீ எதை விதைத்து விட்டு வந்தாயோ அந்த விதைக்கான விருட்சம் வளர்ந்த பிறகு அதிலிருந்து வரக்கூடிய பழத்தை தான் உனக்கு தருகிறார். அது அருமையான பழமாக இருந்தால் சுவைக்கின்றதாக மாறுகிறது, உமக்கு யோகத்தை அளிப்பதாக மாறுகிறது. அது பாவத்தின் அறுவடையாக இருந்தால் உனக்கு விஷக்கனியாக மாறி உன்னை துன்புறுத்துகிறது. அவ்வளவுதான் இதுல வித்தியாசம். இதில் ஒரு உண்மை தத்துவத்தை சொல்ல வேண்டுமாகின், கர்மக்காரகன் என்னவோ சனீஸ்வர பகவான் தான். ஆனால் இந்த கர்மத்தையே இல்லாமல் செய்வது அன்னை வாராகி தேவி. இப்ப கலியுகத்துல கர்மம் தலைக்கு மேல போயிடுச்சு. ஏன் மக்கள் இந்த நாலைந்து ஆண்டுகளாக வாராகி வாராய் தேடி போறாங்கன்னா, அவகிட்ட போய் நின்று சரணாகதி அடைஞ்ச உடனே நீ எத்தகைய கர்மத்தை ஆற்றி இருந்தாலும் சரி, உன்னை பரிசுத்தப்படுத்தி முழுவதுமாக புனிதனாக்கி மீண்டும் உன்னை உலாவர செய்யக்கூடிய சக்தி அன்னை வாராகிக்கு மட்டும்தான் உண்டு.
இதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும் ஹரிச்சந்திர மகாபிரபு வரலாறு கேள்விப்பட்டிருப்போம். யுகங்களுக்கெல்லாம் முன்ன வாழ்ந்தவர், கலியுகத்துக்கு முன்னாடி துவாபராகத்துக்கு முன்னாடிலாம் முதல் யுக காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு மிக பெரிய மகான் சக்கரவர்த்தி ஹரிச்சந்திர மகாபிரபு கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாருக்கும் ஹரிச்சந்திரனுடைய உண்மையான கதை என்னன்னு தெரியுமா? நம்ம நாடக மேடையில கேள்விப்பட்ட கதைகளை மட்டும்தான் கேள்விப்பட்டிருப்போம். ஹரிச்சந்திரனுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பேரு கிடையாது. அந்த குழந்தை பேரு வேண்டி என்ன பண்றாரு, ரிஷிகளிடத்திலே சென்று யாசிக்கின்றார். ரிஷிகள் ஒரு உத்தரவு கொடுக்கிறார். உத்தரவுன்றதுன்னா இதுதான் அப்படின்னு சொல்றார். பதினோரு ஆண்டுகள், அதாவது என்னன்னா இந்த பதினோரு ஆண்டுகள் ஏன் நிர்ணயிக்கிறோம்னா, ஒரு குழந்தையினுடைய கர்ம காலம், தாய் தகப்பனார் அனுபவிக்கின்ற காலம் பதினோரு ஆண்டுகள். பதினோரு ஆண்டுகள் கழித்து அந்த கர்மத்தை அந்த குழந்தை அனுபவிக்க ஆரம்பிக்கிறது. அப்ப பதினோரு ஆண்டு காலம் வரைக்கும் ஒரு குழந்தையுடைய கர்மம் என்பதே கிடையாது. அவைகள் எல்லாம் தாய் தகப்பனாரை மட்டுமே சாரும். எப்பொழுது பதினோரு ஆண்டுகள் பூர்த்தி அடைகிறதோ அதற்கு தானாக அப்பொழுதுதான் கர்மா ஸ்டார்ட் ஆகுது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு உண்மை தத்துவம் தெரிந்த காரணத்தினால் இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு என்ன கண்டம் இருக்கிறது என்பதை தங்கள் ஞானத்தால் தெரிந்து கொண்ட காரணத்தினால் ஹரிச்சந்திர மகாபிரபுக்கு ஆசிகளும் வரமும் அளித்தது மாத்திரம் அல்லாது அவர்களிடத்திலே ஒரு சத்திய பிரமாணத்தையும் வாங்கிக்கிறாங்க. என்னன்னா, உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைய நீ பதினோரு ஆண்டுகள் வரைக்கும் நீ வளர்த்துக்கோ, அதன் பிறகு நான் வருவேன், நீ என்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்றது தான் அந்த சத்திய பிரமாணம். ஹரிச்சந்திர மகாபிரபுவும் சரின்னு ஒப்புக்கிறார். உடனடியாக அவருடைய மனைவி சத்தியவதி தாயார் அவர்கள் கருத்தரிக்கின்றார்கள். அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. லோகிதாசன் என்று பெயரும் சூட்டுகின்றார்கள். என்னடா இது வாராகி கதைக்கு எதுக்கு இவர் ஹரிச்சந்திரன் போனார்கள் நீங்க யோசிக்கலாம். ஒரு சில விஷயத்தை நம்ம வரலாற்றோடு இணைத்து பின்னி பிணைந்து சொல்லும் பொழுதுதான் மக்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. பதினோரு ஆண்டுகள் ஆகுது. ஆனா ஹரிச்சந்திரன் என்ன பண்றாரு தெரியுங்களா? குழந்தையை நான் எப்படி இருப்பான்னு காமிச்சாதானே கண்டுபிடிக்க முடியும். அதே நேரத்தில் பிறக்கின்ற அவருடைய அரண்மனையில் பிறக்கின்ற ஒரு குழந்தை எடுத்து மக்களுக்கெல்லாம் இதுவே இளவரசன் என்று பறைசாற்றிவிட்டு அவருக்கு பிறக்கின்ற உண்மையான குழந்தையை பதினோரு ஆண்டுகள் ஒளித்து மறைத்து அவர் வளர்க்கிறார். ஆனால் நம்ம நிறைய பேருக்கு இந்த உண்மை தெரியாது. நல்ல புராண இதிகாசத்தை நல்லா அலசி பார்த்து உண்மையை படித்தவங்களுக்கு நிச்சயமா இது தெரிஞ்சிருக்கும். பதினோரு ஆண்டுகள் கழிகிறது. ரிஷிமார்கள் வருகிறார். ஹரிச்சந்திரா, கர்மகாலம் முடிந்தது, நீ குழந்தை எம்மிடத்திலே ஒப்படைன்னு சொல்றார்.
எந்த விதமான சலனமும் இல்லாமல் ஹரிச்சந்திரன் வந்து குழந்தையை ஒப்படைக்கிறார். இப்ப சந்தேகம் வருமா வராதா? குழந்தையே இல்லாம குழந்தை கேட்டு வரம் கேட்டு குழந்தைய வாங்கியாச்சு, சலனமே இல்லாம குழந்தைய ஒப்படைக்கிறானே, இது என்ன விதத்துல நியாயம்? தன்னுடைய ஞானத்தால ரிஷி மகான் அவர்கள் பார்க்கும் பொழுது அவர் செய்த ஒரு காரியம் தெரிய வருகிறது. உடனே கோபமுற்ற ரிஷிமார்கள், இது என்ன பித்தலாட்டம், நீ இவ்வளவு பெரிய அரசனாக இருந்து மகாராஜாவாக இருந்து இத்தகைய காரியத்தை ஆற்றலாமா? மன்னனே இது போன்ற தவறு செய்தால் மக்கள் நிச்சயமாக கஷ்டப்படுவார்கள் என்பதுதான் ஒரு உண்மை. ஆக மிகவும் கோபமுற்று ஒரு சாபத்தை சொ சொல்றார். நீ எப்பொழுது புத்திர பேரினால் ஒரு பொய் உரைத்து விட்டாயோ, இனி உன் வாழ்நாளில் வேறொரு பொய் உரைத்தேயானால் உன் தலைமண்டை சுக்கு நூறாகட்டும்னு சொல்றார். இதனால தான் ஹரிச்சந்திரன் வந்து பொய்யே சொல்லலை. ஆக்சுவலாக அதான் உண்மை. நம்ம பொய் சொல்லலைன்னா ஹரிச்சந்திரனுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறோம், சொன்னா மண்டை வெடிச்சிரும். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் ஐயோ என்று காலில் விழுந்து பதறுகிறார். உடனே உண்மை மகனை லோகிதாசனை அனுப்ப சொல்லி கேட்கிறார். எனக்கு இப்பொழுது மகனும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். எப்பொழுது நீ நீதி தவறிவிட்டாயோ, எப்பொழுது வாக்கு தவறியாயோ, உன் ராஜ்யத்தை என் இடத்துல கொடு. நீ மன்னனா இருக்க தகுதி இல்லை, நீ ராஜ்யத்தை கொடுத்துட்டு கிளம்பு பாண்டிடுறார். மொத்த ராஜ்யமும் ரிஷிகள் கையில போடுது. போறாங்க, கஷ்டப்படுறாங்க. அவங்க ஒய்ஃபை விற்கிறாரு. அப்புறம் குழந்தை கூடவே போகுதுன்னு சொல்லுது. இவரை வந்து ஒரு இவன் கூட்டின்னு போறான், சுடுகாட்டில் வேலைக்கு வைக்கிறாங்க. அப்புறம் பாம்பு தீண்டிடுது. அதன் பிறகு சுடுகாட்டுக்கு அந்த குழந்தை எரிப்பதற்காக அன்னை கொண்டு செல்கின்றார். அப்பொழுது எனக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுத்துட்டு நீ செய்யின உடனே, கையில் காசு இல்லைன்ன உடனே, உன் தாலி இருக்குதுன்னு சொன்ன உடனே, யாருக்கும் தெரியாத என் தாலி எப்படி இவனுக்கு தெரியும்? அப்பதான் அவங்க உணர்றாங்க, எதில் இருப்பது தன்னுடைய மகன், மனைவி, அங்கே இருப்பது ஹரிச்சந்திரன் என்று. ஆனால் அவருக்கு கிடைத்த அனுபவம், அவர் தன் கர்மத்தை ஏற்றுக்கொண்ட காரணம், தன் கர்மத்தை முழுவதுமாக உண்மையை உணர்ந்து செய்த தவறை உணர்ந்ததினால் அவ்விடத்திலே உண்மையை தவறாமல் இருந்தார். ஆதலால் மீண்டும் அவருக்கு ராஜ்யம் எல்லாம் கிடைத்தது என்றுதான் நாம் அங்கெல்லாம் படிச்சிருப்போம். ஆமாம் தானே? காசியில சுடுகாட்டில் அவர் வந்து எல்லாம் செஞ்சார். இதுல தான் நான் இப்ப சொல்ல போற ஒரு உண்மை இருக்குது. அவர் நித்தம் தினம் தினம் அந்த சுடலையை வேலை செய்வதற்கு செல்வது முன்னால் அங்கே எழுந்தருளுள்ள, காசியில் எழுந்தருளியுள்ள முதல் தெய்வமாக, காவல் வீட்டிருக்கும் தெய்வமாக காசி விஸ்வநாதரே தோன்றுவதற்கு முன்னால் இருந்து அவ்விடத்திலே வீற்று அனைவருக்கும் அருள் பாலிக்கின்ற ஆதிசக்தி தான் இந்த வாரா. இதை நான் அடிக்கடி சொல்லுவேன் எங்களுடைய பாஷையில, இது வாராகி யுகம்பா. நீங்களா அந்த யுகம் கலியுகம் சொல்றீங்க, இது வாராகி யுகம், அவள் நடத்துகின்ற யுகம். கலிபுருஷனை ஓட ஓட விரட்ட செய்வதற்காக அவள் மீண்டும் தோன்றியிருக்கின்றாள். என்னை கேட்பாங்க ஒரு கேள்வி, சாமி வாராகி எப்படி இருப்பா அப்படின்னு. உண்மையிலே யாராவது சொல்ல முடியுமா? ஒரே ஒரு பதில் தான். அவள் குடிகொண்டிருக்கின்ற ஒரே இடம் யாருக்கா தெரியுமா? ஒரே இடம்தான். அவள் வாராகி நம் எண்ணத்தில் மட்டுமே குடிகொண்டிருக்கின்றாள். எண்ணம் தான் வாராகி. நீ எண்ணத்துல என்ன ரூபம் கொடுக்குறியோ அதே ரூபத்துல முன்னாடி வந்து நிப்பா. இது நான் கண்ட உண்மை, இன்னும் பலர் கண்ட உண்மை, நீங்களும் காணப்போகின்ற ஒரு உண்மை. அப்ப எண்ணத்தை எந்த அளவுக்கு பரிசுத்தமா வச்சுட்டு இருக்கியோ, எண்ணத்துல எந்த அளவுக்கு உனக்கு தன்னம்பிக்கை இருக்கோ, எண்ணத்துல எந்த அளவுக்கு நீ அவளை ஆராதிக்கிறியோ, அந்த அளவுக்கு உன்னால் அவளுடைய அன்பையும் பாசத்தையும், தாய்க்குரிய அன்பையும் தாய்க்குரிய பாசத்தையும், நம்மோடே வாழ்கின்ற அந்த உணர்வையும், பல ரூபங்களில் நமக்கு காட்சி தரக்கூடிய அந்த தன்மையும் நீங்கள் காண முடியும். எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கலியுகத்துல சாமி பார்க்க முடியாது. நிச்சயமா சொல்றேன், சொன்னவர்கள் அத்தனை பேரும் சற்று யோசிச்சு பாருங்கள். கலியுகத்தில் என்னால் அறுதிட்டு சொல்ல முடியும், அவர்கள் சொன்னவர்களுக்கும் அன்னை வாராகி நிச்சயமாக காட்சி தருவார். அவள் நம்மோடு வாழ்கின்ற ஒரு தெய்வம், நம் எண்ணத்தோடு எண்ணத்தோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு தெய்வம். நாம் கஷ்டப்படுகின்ற பொழுது தாய்மைக்கும் தாயாக இருந்து நம்மை பாதுகாத்து அரவணைத்து கேட்கின்ற வரத்தினை அளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவள். இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்துணை வளங்களுக்கும் சொந்தக்காரி அன்னை வாராகி. அது ஞானமாக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி, தானியமாக இருந்தாலும் சரி, நமக்கு கிடைக்கின்ற ஒளியாக இருந்தாலும் சரி, அத்துணை வளங்களையும் தன்னகத்தை உள்ளடக்கி இந்த பூமியை காப்பது மாத்திரமல்லாது நம்மையும் காத்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஆதிசக்தியாக ரூபமாகவும் அரூபமாகவும் ரூபமற்றவளாகவும் நமக்கு காட்சி தந்திருக்கக்கூடிய தெய்வம்தான் அன்னை வாராகி. அன்னையின் நாமத்தை உரைக்க சொல்வது மாத்திரமல்லாது அன்னையை எண்ணத்தாலும் உள்ளத்தாலும் தூய எண்ணத்தோடும் வணங்குங்கள். நிச்சயமாக உங்களுடைய அத்துணை கஷ்டங்களும் நீங்கி அவருடைய அருள் கிடைக்கும். உங்கள் அனைவருக்கும் அவருடைய அருள் கிடைக்க யாமும் எம் அன்னையாம் ஸ்ரீசக்தி வாராகியின் பொற்பாதங்களை தொட்டு பிரார்த்தித்து உங்கள் அனைவருக்காகவும் வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். நமோ வாராகி.